வணக்கத்திற்குரிய மரியாதைக்குரிய மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் உருட்டிய பொய்யில அவர்களுடைய பொய்யினுடைய உண்மை வெளியே அம்பலமானது. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தமிழ்நாட்டிற்கு நான் அவர்கள் கொடுத்த அந்த ஜிஎஸ்டி அதாவது நிதியை விட நாங்கள் மத்திய அரசு அதிகமாக நிதி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி முந்தா நாள் நடந்த அந்த வங்கிகள் மூலம் கடன் பெறக்கூடிய அந்த மாநாட்டில் அந்த ஒரு இதில் வந்து பேசியிருக்கிறாங்க நிர்மலா சீதாராமன். இப்படி அப்பட்டமாக பொய் சொல்லி மாட்டிய நிர்மலா சீதாராமன் ஒரு மத்திய அமைச்சராக இருந்துக்கிட்டு என்னென்ன சொல்லணும், அதுவும் நிதியமைச்சராக இருந்துக்கிட்டு ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்துக்கிட்டு இப்படியெல்லாம் பொய் சொல்லலாமா, இப்படியெல்லாம் உருட்டலாமா அப்படின்றத முகத்திரையை கிழித்த தங்கம் தென்னரசு அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். என்ன நடந்தது, ஏன் வந்து பொய் இப்படி சொல்கிறாங்க, ஏன் தமிழ்நாட்டை குறிப்பாக வஞ்சிக்கணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற நிர்மலாவினுடைய உருட்டுகளிலிருந்து இப்படி பல விஷயங்களை என்னால் ஒரு வீடியோவில் உங்ககிட்ட கொண்டாந்து சேர்க்க முடியும். நீங்களும் எனக்கு ஆதரவு தாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, என்ன நடந்தது நிர்மலாவினுடைய உருட்டுகள் அப்படியை பற்றி பார்ப்போம். முதல்ல இந்த நிர்மலா சீதாராமன் எதற்காக தமிழகத்தை வஞ்சிக்கணும்? அவங்க மட்டுமா வஞ்சிக்கிறாங்க, மத்திய அரசும் வஞ்சிக்குது. தொடர்ந்து பாஜகவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நிதியுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் பெரிய அளவில் ஒரு ஒரு கதறல் சத்தம் கேட்குது. மத்திய மத்திய அரசு வந்து இப்படி பண்ணுறத மாநில அரசும் எதிர்க்குது, அதே சமயம் மத்திய அரசு இப்படி பண்ணுறாங்க. ஆனால் தமிழக முதலமைச்சர் எதுக்காக போய் மத்திய பிரதமர்கிட்டையும் ஆளுநர்கிட்டையும் ஒன்றாக மேடையில் அமரணும்? இப்படி பல சந்தேகங்களும் மக்கள் மத்தியில் கிளம்பிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை சாஃப்ட் டீலிங் போயிட்டு இருக்காங்களா இப்படின்ற பேச்சுகளும் மக்கள் மத்தியில் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இதில் விஷயத்துக்கு ஒரு நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம கிட்டேருந்து போன நிதி ஆறு புள்ளி இருபத்தி மூணு லட்சம் கோடி, அதாவது ஆறு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் கோடி ரூபா. ஆனால் மத்திய அரசு நமக்கு கொடுத்தது ஆறு புள்ளி அறுபத்தி ஒம்பது லட்சம் கோடி ரூபா. அதனால தமிழ்நாட்டுக்கிட்டேருந்து நாங்கள் பெறப்பட்ட நிதியை விட நாங்கள் தமிழ்நாட்டுக்கு அதிகமாகவே நிதி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசு அவங்க ஒரு இதை கொடுத்துருக்குறாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இன்றளவுக்கும் நம்ம கிட்ட வந்த விதி நிதி வந்து எப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் நாலு புள்ளி எழுபத்தி அஞ்சு லட்சம் கோடி ரூபா தான் மத்திய அரசுக்கிட்டேருந்து தமிழ்நாட்டிற்கு, அதாவது எடப்பாடியார் ஆட்சி காலத்திலும் சரி, அதிமுக அதுக்கு முன்னாடி அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்திலும் சரி, நாலு புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் மட்டும்தான் தமிழ்நாட்டிற்கு நிதியாக வந்துகிட்டு இருக்கு. முதல்ல இந்த தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கறதுல ஒரு மூணு வகையாக பிரிக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா, நிதி கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பிரிக்கிறாங்க. அது அது அளிக்கும் பரிந்துரையின் பேரில் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கலாம். ரெண்டாவது விருப்புரிமை, அதாவது பேரிடர் நேரத்தில் நம்ம மத்திய அரசுக்கிட்ட நிதி கோரும்போது இங்கே தமிழ்நாடு அரசு வந்து இருபத்தஞ்சு சதவீதமும் மத்திய அரசு எழுபத்தி அஞ்சு சதவீதம் நினைக்கிறேன். அந்த மாதிரி நிதி பகிர்வு ஒன்றா போட்டு தான் இங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள், நம்ம வீடு இழந்த மக்களுக்கு இப்படி பல பொருட்களை பேரிடர் நிதியாக இங்கே அறிவிக்கப்படணும். அதுக்கு என்ன பண்ணாங்க அம்மையார், என்ன சொன்னாங்க நம்ம மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், தட்டேந்து நிம்மி, இங்கே பேரிடர்லாம் அறிவிக்க முடியாது. ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமியாக வருது, ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் பேரிடர் இதாகவே அறிவிக்க, அதாவது பேரிடர் சட்டம் கொண்டு வரப்படுது. ஆனால் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் நாங்கள் சுனாமி வந்தப்பயே பேரிடர் நிதியாக கொடுக்கல, பேரிடராக அறிவிக்கல, ஆஃப்டர் ஆல் ஒரு தண்ணி தானே, தென் மாவட்டங்களில் ஒரு தண்ணி தானே மிதக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பார்வையிட வந்தாங்க. பார்வையிட்ட நிர்மலா சீதாராமனுக்கு அங்கே என்ன நினைச்சு பொய் மட்டுமா காத்துக்கிருந்தது, இன்ப அதிர்ச்சியும் காத்துக்கிருந்தது. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கும்பொழுது ஐயோ பொய் சொல்லிட்டோமோ, ஐயோ பொய் சொல்லிட்டோம் அப்படின்ற ஒரு கலக்கத்தில் வந்து வேற பிரச்சனையை கிளப்பிட்டு போனாங்க. அதை தான் உண்டியலில் போடாதீங்க, தட்டில் போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்புனதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. பாதிக்கப்பட்ட மக்களை பிரதமரும் பார்க்கல, நிதியமைச்சரும் பார்க்கல. ஆனால் நிதி தர முடியாது, இவ்வளோதான் நிதி, இவ்வளோதான் பண்ணிட்டோம். ஆனால் பிரதமர் வந்து இங்கே கண் துடைப்புக்காக பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய்க்கு நான் அடிக்கல் நாட்டுறது, இன்னும் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி கட்டி முடிக்காமல் இருக்குது, கட்டிடுவாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருது. அதெல்லாம் காட்சி தான் நம்ம உருட்டு அண்ணாமலை, உருட்டின் புதல்வன் அண்ணாமலை அவர்கள் அதெல்லாம் வச்சு தானே அரசியல் பண்ண காத்துட்ருக்காரு. ஸோ அதெல்லாம் வச்சு நம்ம பண்ண ஆரம்பிப்பார். நம்ம தேர்தல் காலம் நெருங்கிருச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அறிவிக்கப்பட போகுது. மீண்டும் தன்னை வந்து ஒரு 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 வலு பெறும் சக்தியாக இங்கே தமிழகத்துக்கு காட்டு நினைக்கிறாங்க. ஆனால் தமிழக மக்கள் ரொம்ப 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 உஷாராக ரொம்ப சுதாரிப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் கேட்டுக்கிறேன். மீண்டும் மீண்டும் அதுக்கு நம்ம அதிமுக திமுகவே இதுக்கு எவ்வளவோ பரவாயில்லன்னு நான் சொல்கிறேன். ஐ மீன் மாறலாம். அடுத்தது சீமான் இருக்காங்க, தொல் திருமாவளவன் இருக்காங்க, இப்படி பல ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் சீமான் சொல்கிற மாதிரி நம்மளாம் பங்காளிகள், அடிச்சுக்கலாம் கூடிக்கலாம். வடக்கனை உள்ள விட்டுட்டோம், அவ்வளோதான் கதை. நான் எதுக்காக சொல்ல வரேன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. மூணாவதா என்னன்னா, மத்திய அரசு அறிவிக்கக்கூடிய அந்த நலத்திட்டங்கள் மூலியமாக உதவிகளை பெறலாம் நிதி தமிழ்நாட்டுக்கு. இப்படி மூணு வகையாக, ஒன்று நிதி கமிஷன், ரெண்டாவது அந்த பேரிடர் நிதி, மூணாவது நலத்திட்ட உதவிகள் மூலியமாக மத்திய அரசு நிதி பெறலாம். ஆனால் இந்த தகவல் படி பார்த்தோம் அப்படின்னா, நிதி கமிஷன் சொல்லக்கூடிய அந்த கமிஷன் என்ன பண்ணுவாங்க, ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த நிதி என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் வச்சு நிதி பங்களிப்பை கொடுப்பாங்க. அது வந்து இன்ன வரைக்கும் நாற்பத்தோராவது சதவீதத்தில் வச்சு தான் கணக்கிடப்பட்டு கொடுக்கப்படுது. முன்பே நம்மளும் ஒரு வீடியோ சொல்லியிருந்தோம், அண்ணன் தங்கம் தென்னரசு, மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் முன்பே சொல்லியிருந்தாங்க, நம்ம ஒரு ரூபா கொடுத்தோம் அப்படின்னா இருபத்தி ஒம்பது பைசா மட்டும்தான் நமக்கு வருது நிதியாக. ஆனால் இதே மத்திய பிரதேசத்தில், உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், இப்படி ஏனைய பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களாக இருக்கட்டும், ஒரு ரூபாய்க்கு அவங்களுக்கு ரெண்டு ரூபாய்க்கு மேலே கூடுதல் நிதியாக கொடுக்குறாங்க. இதில் நான் இப்போ மாண்புமிகு அமைச்சர் நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு ஒரு இதில் சொல்லியிருப்பார், இங்கே நாலு சதவீதம் தான் அவங்களுக்கு விழுக்காடு ஓட்டு இருக்குது. ஸோ அதை கணக்கு பண்ணி தான் நிதி கொடுப்பாங்களே தவிர கூடுதலாக ஒன்றும் கொடுக்க போகிறது இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி திட்டவட்டமாக ரொம்ப தெளிவாகவும் சொல்லியிருப்பார். இதில் அந்த அவங்க கொடுத்த, அதாவது கொடுத்ததாக சொல்லக்கூடிய ஆறு புள்ளி அறுபத்தொம்போது லட்சம் கோடி, ஆனால் நம்ம தமிழ்நாடு அரசு காட்டக்கூடிய கணக்கு நாலு புள்ளி எழுபத்தஞ்சு லட்சம் கோடி தான் இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ரிசீவ் ஆயிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் எதுக்காக அப்படின்னா ரெண்டு புள்ளி நாற்பத்தாறு லட்சம் கோடி வந்து வரி பகிர்வு, இன்னும் ரெண்டு புள்ளி இருபத்தெட்டு லட்சம் கோடி வந்து மானிய உதவித்தொகை, இது ரெண்டும் தான் நமக்கு வந்திருக்கிறது. ஆனால் அவங்க சொல்கிற மாதிரி அறுபது ஆறு புள்ளி அறுபத்தி ஒன்பது லட்சம் கோடி ரூபா நாங்கள் தமிழ்நாட்டுக்கு கூடுதல் நிதியாகவே கொடுத்துட்டோன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் நம்மளுடைய மக்கள் தொகை கூட ஆறு ஆறு புள்ளி நூற்றி இருபத்தாறு சதவீதம் மக்கள் தொகை இருக்கிறோம். ஆனால் அவங்க மத்திய அரசு நமக்கு தர வேண்டிய நிதி நாலு புள்ளி ஜீரோ ஒன்று ஒம்பது சதவீதம் தான் நிதியாக கொடுக்குறாங்க. ஆக ஒரு ஒன்றியத்தில் ஒரு மிக முக்கியமான மாநிலமாகவும் மிகப்பெரிய மாநிலமாகவும் தமிழ்நாடு இருக்குது. மக்கள் தொகையிலையும் சரி, நிதி செலுத்தக்கூடிய அந்த இதுலேயும் சரி. ஆனால் இப்படி எல்லாமே வாங்கி வாயில போட்டுக்கிட்டு இவ்வளோ தான் கொடுத்தோம், நாங்கள் அதிகமாக கொடுத்துட்டோம், இப்படி ரொம்ப ஒரு மாதிரி தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்க காரணம் என்ன? முதல்ல இன்னொரு கேள்வி என்னென்னா, நீ எனக்கு ஓட்டு போட்டியா, நான் உனக்கு நிதி கொடுக்க? ஏங்க, உத்தரப்பிரதேசத்தில் பதினோராயிரம் கோடிக்கு மேலே கொடுத்துருக்குறாங்க கேட்காதப்பயே. ஏன் குஜராத்தில் அட்வான்ஸ் பேமெண்ட்டாக, அதாவது அவங்க பாதிக்கப்பட்டு பதினேழாம் தேதி மழை பெய்தான் பதினெட்டாம் தேதியே போய் அட்வான்ஸாக ஆயிரம் கோடி ரூபா நிதியை கொடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் பாருங்கள், திருப்பி உங்களுக்கு நாங்கள் வந்து பார்த்துட்டு தரோம்னு சொல்லி சொல்கிற அரசு ஏன் தமிழ்நாட்டுக்கு இப்பேற்பட்ட அழிவு இன்னைக்கு வரைக்கும் அங்கே கனமழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு? ஏன் நீங்கள் அதெல்லாம் இன்னும் கண்டுக்கல, கா காதில் வாங்காமல் இருக்கீங்க? மக்கள் அந்த அளவுக்கு ஒன்றும் வடக்கன்ஸ் மாதிரி தமிழக மக்களை நினச்சிடாதீங்க. மிஸ்டர் மோடியும் மிஸ்டர் nirmala sitharaman அவர்களும் ரொம்ப ரொம்ப தெளிவான ஆட்கள், ரொம்ப ரொம்ப ஷார்ப்பான ஆட்கள். பிடிச்சாங்க பார்த்தீங்களே, நீங்கள் ஆறு புள்ளி அறுபத்தொம்பது லட்சம் கோடி சொன்னீங்க, ஆனால் இங்கே வந்திருக்கக்கூடிய நிதி நாலு புள்ளி எழுபத்தொம்பது லட்சம் கோடி தான் கொடுத்துருக்குறது. அப்போது யாரை ஏமாத்துறீங்க, யார் காதில் பூ சுத்துறீங்க அப்படின்ற கேள்வி மக்கள் எழுப்பிக்கிட்டே இருக்கான். இந்த அண்ணாமலை அவர்கள் எதை வச்சு இங்கே ஓட்டு கேட்பாங்க? இதுக்கு உருட்டுற அந்த நாராயணன் திருப்பதி அவர்கள், இது ஒரு ஒரு மாய்மால அரசியலாக இருக்குது, இது ஒரு மழுப்பல் அரசியலாக இருக்குது, இதை வச்செல்லாம் எப்படி மக்களை நீ ஏங்க இங்கே வந்ததை தான் நிதியமைச்சர் சொல்லுவார், இங்கே என்ன வந்திருக்கிறதோ அதை தான் நிதியமைச்சர் சொல்லுவார், வராததை எப்படி சொல்ல முடியும் அவரால்? அவர் என்ன பொய் சொல்றதுக்கு நிர்மலா சீதாராமனா? இல்லை இல்லை, இப்படி பலகட்ட கேள்விகள் மக்கள் மத்தியில் எழும்பிக்கிட்டு இருக்கு. ஸோ மக்கள் இப்படி மக்களை ஏமாற்றுவதாக ஒரு அரசியலை செய்யக்கூடிய இந்த பாஜக அரசு மீண்டும் தமிழகத்தை விழுங்க காத்து கொண்டிருக்கிறது. ரொம்ப ரொம்ப அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவை விட்ட இந்த பாசிச பாஜக அந்த இந்து மத கட்சியை விரட்டி அடிக்கணும். சமீபத்தில் ஒருத்தர் நான் ஒரு பேட்டி எடுக்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்தது, இவரை நம்ம எதுக்காக பேட்டி எடுத்தோம் அப்படின்ற மாதிரி கூட கேள்விகள் எழுப்பப்பட்டது. பாஜக என்ன ஒரு மதவாத கட்சியா அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்.
அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். அது ஒரு அதிமுகவிலிருந்து பிரிந்த ஒரு நபர், இப்போது ஓபிஎஸ் அணியில் இருக்கிறார். அவருடைய பேர் சொல்ல இங்கே ஆசைப்படலை, நாகரிகம் கருதி. பாஜக என்ன மதவாத கட்சியா அப்படின்னு சொல்லி கேட்குறார். அப்போவே தெரிஞ்சிருச்சு அவருடைய அரசியல் வாழ்க்கை பாஜகவுக்கு முட்டு போடுவது, முட்டு கொடுப்பது அப்படின்னு. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு ஒரு கேவலத்தை, ஒரு ஒரு மக்களை வஞ்சிக்கக்கூடிய அரசை மதவாத கட்சியா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு இங்கே ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னா எப்படி தமிழகத்துக்கு நமக்கு வர வேண்டிய நிதி வரும் அப்படின்றதும் தெரியலை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்படி தமிழ்நாட்டை தொடர்ந்து பாஜக அரசு வஞ்சிப்பதற்கு காரணம் என்ன, என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவங்க சொல்கிற மாதிரி நாலு சதவீதம் தான் ஓக்கு ஓட்டு அரசியல் இருக்குது, ஸோ அதுக்காக இப்படி பண்ணலாம், இப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இது போல் நிர்மலாவின் பொய்களும் அண்ணாமலையின் உருட்டுகளும் வெளிவரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களை நான் சந்திக்கிறேன். மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓட்டு என்ற பயங்கரமான ஆயுதம் நம்மக்கிட்ட இருக்குது. ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப யோசிச்சியும் வாக்களிக்கக்கூடிய நேரங்கள் நம்ம கடந்து வந்துட்ருக்கோம். நான் தென் மாவட்டங்களில் இன்று வரைக்கும் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னும் கிராமங்களில் நடந்தே போக முடியல, தண்ணி வடியலையா அப்படின்ற ஒரு சில கேள்விகள்லாம் செவி வழியாக கேட்கப்படுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னுடைய அண்ணன்மார் அங்கே ஜாய்சன் சொல்லி அவருடைய அறக்கட்டளை மூலியமாக தான் இன்று வரைக்கும் அவங்க நிவாரணப் பொருட்களை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. என்னால் நேரில் போக முடியல, சென்னையிலேருந்து போக முடியல, மன்னிக்கணும். நான் என்னுடைய அண்ணன் அங்கே பணி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என்னால் அங்கே கூட இருந்து பண்ணணும், ஆனால் பண்ண முடியல. ஆனால் தொடர்ந்து அவருடைய குழு வந்து தொடர்ந்து அங்கே நிவாரணப் பொருட்கள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, அக்கா கனிமொழி அவர்களோடு சேர்ந்து. இப்பேற்பட்ட அவலங்கள் நடக்கும்போது மத்திய அரசு கொடுக்கக்கூடிய அந்த மறைமுக வரி எங்கே போகுதுன்னு தெரியல, நம்ம நேரடி முக வரியும் எங்கே கொடுக்குறாங்கன்னு தெரியலை. என்ன நடக்க போகுது, தமிழ்நாட்டை இப்படி செய்கிறாங்க, இப்படிலாம் மக்களுடைய கொந்தளிப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நிச்சயமாக பாஜக அரசு தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். நிறைவாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.